ஏசாயா 60:15. நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாய். ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். உம்முடைய பிள்ளைகளை நீர் நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரை, எல்லாராலும் கைவிடப்பட்டு தனித்து விடப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஐயா நித்திய மாட்சிமையாக தலைமுறை தலைமுறையாய் மகிழ்ச்சியாய் வைப்பேன் என்று நீர் சொல்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்துகிறபடியால் நன்றி. மகிழ்ச்சியாய் வாழ வைக்கும்படி ஆசீர்வதிக்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.